ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டிக் பகுதிகளில் கடுமையான குளிரில் வாழக்கூடிய மிகவும் ஆபத்தான மற்றும் சக்தி வாய்ந்த கரடி இனமான பனிக்கரடி என்கின்ற துருவ கரடியும் அதே பகுதியில் வாழக்கூடிய மிகப்பெரிய மற்றும் மிக ஆபத்தான சக்தி வாய்ந்த வால்ரஸும் நேருக்கு சண்டையிட்டா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். உண்மையிலே சண்டை நடந்தால் அது கொடூரத்தின் உச்சமாக இருக்கும். அதுக்கு காரணம் இது ரெண்டுமே சரிக்கு சமமான கொடூரமான விலங்குகள். சரி, இந்த சண்டையில் யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள உடல் அளவில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவில் வால்ரஸ்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 3700 பவுண்ட் எடைகள் தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் 7 அடியிலிருந்து கிட்டத்தட்ட 11.5 அடி நீளம் வளரக்கூடியதான். உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு விலங்கு. அதே சமயம் துருவ கரடிகளை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 1300 பவுண்ட் வரைக்கும் எடைகள் தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் தரையிலிருந்து கிட்டத்தட்ட 5 அடி உயரமும் 6 அடியிலிருந்து 9 அடி நீளமும் வளரக்கூடியதான். உடல் அளவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக துருவ கரடியோட வால்ரஸுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள வேகம் மற்றும் இயக்கத்தில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஒரு துருவ கரடியை பொறுத்த வரைக்கும் தரையில வால்ரஸ்களை விட வேகமாக செயல்படக்கூடியது. ஆனால் அதே சமயம் தண்ணியில் துருவக்கரடியை விட வால்ரஸுகள் அதிவேகமாக செயல்படக்கூடியது. அதாவது ஒரு துருவக்கரடி பனி மேலே மணிக்கு கிட்டத்தட்ட 25 மைல் வேகத்தில் ஓட முடியுமா. ஆனால் அதே சமயம் தண்ணியில் வெறும் 6 மைல் வேகத்திலேயே நீந்த முடியுமா. அதே சமயம் வால்ரஸ்களை பொறுத்த வரைக்கும் அதோட மிகப்பெரிய உடல் அளவு காரணமாக தரையில் மெதுவாக தான் இயங்க முடியுமா. ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய உடல் அளவு இருந்தாலும் தண்ணியில் மணிக்கு கிட்டத்தட்ட 20 மைல் வேகத்தில் நீந்த முடியுமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் துருவக்கரடிக்கு நிலத்தில் நன்மை இருக்குது. அதே சமயம் வால்ரஸ்களுக்கு தண்ணியில் நன்மை இருக்குது. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள பாதுகாப்பில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். வால்ரஸ்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கடினமான மற்றும் தடிமனான தோல் அதுக்கு நம்ப முடியாத பாதுகாப்பு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய உயிரினம் கூட வேட்டையாட முடியாத அளவுக்கு அதோட மிகப்பெரிய உடல் அமைப்பு அதுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வால்ரஸ்கள் பொறுத்த வரைக்கும் கூட்டமாகவே வாழக்கூடியது. அதாவது நூற்றுக்கணக்கான பொதிகளில் வாழக்கூடியதான். அதே சமயம் துருவக்கரடிகளுக்குமே அதோட தனிமான ரோமங்கள் மற்றும் தோல் மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விலங்கு நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு ஆபத்தானதான். அது மட்டும் இல்லாமல் துருவக்கரடி பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே புத்திசாலியான ஒரு பாலூட்டி விலங்கா. ஆனால் இருந்தாலும் ஒரு வால்ரஸோடு ஒப்பிடும் பொழுது பாதுகாப்பில் கண்டிப்பாக வால்ரஸுக்கே அதிக நன்மை இருக்குது. சரி, அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறனில் யாருக்கு அதிக நன்மை இருக்குன்னு பார்ப்போம். தாக்குதல் திறனில் துருவக்கரடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1200 பேசி அழுத்தத்தில் கடிக்கக்கூடிய ஒரு கொடூரமான விலங்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 4 அங்குலம் நீளமான கூர்மையான நகங்களையும் 2 அங்குலம் கூர்மையான கோரை பற்களையும் வச்சிருக்கு. அதை பயன்படுத்தி இரையோட உடல் சதையை பிச்சு எரியுமா. அதே சமயம் வால்ரஸ்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட மிகப்பெரிய உடல் அமைப்பு மற்றும் மிக நீளமான கோரை பற்கள் அதை தவிர பெரிய அளவுக்கு தாக்குதல் திறன் இல்லை. ஆனால் அதே சமயம் அதோட நீளமான கோரை பற்கள் ரொம்பவுமே ஆபத்தானது. அதாவது கிட்டத்தட்ட 30 அங்குலம் நீளம் கொண்டதான். அது மட்டும் இல்லாமல் இரையை ஆழமாக குத்தக்கூடிய அளவுக்கு ரொம்பவுமே கூர்மையானதும் கூட. ஆனால் இருந்தாலும் ஒரு துருவக்கரடியோட தாக்குதல் திறனோட ஒப்பிடும் பொழுது கண்டிப்பாக தாக்குதல் திறனில் துருவக்கரடிக்கே நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். அந்த ரெண்டு விலங்குகளும் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? சரி, முதல் அந்த சண்டை நிலத்தில் நடக்குதுன்னு வைங்களேன். துருவக்கரடியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஆக்ரோஷமானது, சக்தி வாய்ந்தது, ரொம்பவுமே புத்திசாலி விலங்கு. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய வால்ரஸை கொல்றது சாதாரணமானது இல்லை. ஆனால் இருந்தாலும் நிலத்துல துருவக்கரடி வேகமாக செயல்படுற காரணனால கண்டிப்பாக வால்ரஸோட தாக்குதல் தப்பிச்சு மிக கொடூரமான காயத்தை வால்ரஸ்கள் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வால்ரஸ்கள் நிலத்துல ரொம்பவுமே மெதுவாக செயல்படக்கூடியது. இருந்தாலும் வால்ரஸோட தோல் பாதுகாப்பை கொடுத்தாலும் எப்படியும் கடைசியில் துருவக்கரடி போராடி வால்ரஸை கொல்லும்.
சரி, அதே சமயம் அந்த சண்டை தண்ணியில் நடக்குதுன்னு வைங்களேன். தண்ணியில் வால்ரஸ்கள் ரொம்பவுமே வேகமாக செயல்படக்கூடியது. கண்டிப்பாக தண்ணியில் சண்டை நடந்தால் வால்ரஸ்களுக்கே நன்மை இருக்குது. ஏன்னா தன்னோட வேகத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 30 அங்குலம் நீளமான கூர்மையான கூரை பற்களை துருவக்கரடி மேலே இறக்குனா கண்டிப்பாக துருவக்கரடி அங்கேயே இறக்கும். முடியல இந்த சண்டையில் யார் ஜெயிப்பான்னு பார்த்தா நிலத்தில் துருவக்கரடியும் தண்ணியில் வால்ரஸும் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.